கனவுகளை சுமந்த உன்னை இன்று காலனவன்
Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். கடந்த 27/10/2025 அன்று கிழக்கு ஐரோப்பிய நாடான பெலரூஸ் சொல்லப்படும் நாட்டிலிருந்து லித்துவேனியா நாட்டிற்கு சட்டவிரோதமான முறையில் உள்நுழைந்த முயற்சி செய்த இலங்கை தமிழரான கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவர் லித்துவேனிய போலீசார் எல்லைத்தடுப்பு போலீசாரினால் கைது செய்யப்பட்டு கடுமையான முறையில் தாக்கப்பட்டு பின்னர் இவர் ஒரு பாவியில் வீசப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் பெலரூஸ் எல்லைத்தடுப்பு போலீசார் இந்த இறந்த உடலை இந்த பாவியிலிருந்து கண்டுபிடித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இவ்வாறு 2 பேர் இறந்ததாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக பெலரூஸ் நாட்டிலிருந்து கிழக்கு ஐரோப்பிய நாடுகளான போலாந்து மற்றும் லித்துவேனியா போன்ற நாடுகளுக்கு உள்ளே நுழைய வரும் முயற்சி செய்கின்றவர்கள் மீது இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இது எவ்வாறாக இருந்தாலும் நபர்கள் இறந்ததாக முதலில் தெரிவிக்கப்பட்டாலும் தற்பொழுது ஒருவர் மட்டும் இனங்காணப்பட்டதாக செய்திகளில் பின்னுக்கு பின் முரணான தகவல்கள் பரிமாறப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.